Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ எடுத்து த்ரீ டேஸ் ஆகிடுச்சு. வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். பாப்பா வந்து எதுக்காக மார்னிங் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம், இன்னும் வந்து எதுவுமே நாங்கள் பிரசாதம்லாம் செய்யலை வெள்ளிக்கிழமை படைக்கிறதுக்கு, இன்றைக்கி ஈவினிங் தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு பாப்பா வந்து அம்மன் வேஷம் போட்டுட்டு வர சொல்லியிருக்காங்க ஸ்கூலில் ஓம் சக்தி கோவிலுக்காக. இன்றைக்கி வந்து பௌர்ணமி, வரலட்சுமி நோன்பு, வெள்ளிக்கிழமை, ஆடி நாலா வெள்ளி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து அம்மன் வேஷம் போட்டுட்டு வர சொன்னது உண்மையாகவே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இத்தனை வருஷமாக பாப்பா இருக்கா, நிறைய டைம் கேட்டிருக்கா, அம்மா அம்மா ஸ்கூலில் வந்து அம்மன் வேஷம் போட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து சரி ஜுவல்ஸ் வாங்கணும் அது இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா வேணாண்டா விட்டுறா அப்படின்னு சொல்லிடுவேன். பாப்பாவும் ஓகே சொல்லிடுவாள். இந்த டைம் நம்ம எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, மேக்கப் திங்ஸ் ஆகட்டும், ஜுவல்ஸ் ஆகட்டும், நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம காசு கொடுத்து காசு கொடுத்து மேக்கப் போட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைக்கு நம்ம வீட்டில் எல்லாமே இருக்குது, நம்மளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஓகே சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் பௌர்ணமி, வரலட்சுமி நோன்பு, நாலா வெள்ளி எல்லாம் சேர்ந்து அதுவும் பார்த்திங்கன்னா வந்து பாப்பா அம்மன் வேஷம் போட்டது உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கி ஃபுல்லாக வந்து எனக்கு மனசு ஃபுல்லாக அவ்வளோ நிறைவாக, ஏதோ அம்மனே வீட்டுக்கு வந்த மாதிரி எனக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. நானுமே பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு கூடவே போயிருந்தோம். அங்கே எல்லாம் இன்றைக்கி பௌர்ணமி பூஜை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி பூஜைக்கு எல்லா பிள்ளைங்களையுமே ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி குழந்தைங்க இருக்கும். எல்லாருக்குமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு சாமி, அதாவது வந்து சரஸ்வதி, காளியம்மன், அதுக்கப்புறம் வந்து துர்க்கை அம்மன், இப்படி ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு அம்மன் சாமி பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக இருந்தாங்க. எல்லாருமே சூப்பராக வந்து வேஷம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. உண்மையாகவே எனக்குமே பார்க்கும்போது அங்கே உடம்பு சிலுத்துருச்சு, அவ்வளோ சாமிங்களை ஒன்றா பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், அந்த அம்மனே வந்து நிற்கிற மாதிரி எனக்கெலாம் வந்து இந்த இந்த வீடியோ எடுக்கும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷம். நமக்கு இந்த வாய்ப்பு நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு கோவிலேருந்து பாப்பாவை வந்து ஆர்த்தி எடுத்து தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே அம்மனை அழைச்சிட்டு போகிற மாதிரி நான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவும் வந்து வீட்டுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி வேஷம் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது ஈவினிங் டைமுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து சமைச்சு சாமிக்கு வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து அம்மன் வேஷம் போடாமல் இருந்தால் நான் மார்னிங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்பேன். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சரி ஈவினிங் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கா அந்த சாமியே வந்து ஏதோ பூஜை ரூமில் நின்ன மாதிரி எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கிரீடம் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி ஆக்ஷன் எல்லாம் பண்ணின்னு இருந்தா, அம்மா சரி சீக்கிரம் கழட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ ஜுவல்ஸு இவ்வளோ இதுவெல்லாம் பாப்பா இதான் ஃபர்ஸ்ட் டைமாக போட்டிருக்கா.
சாரீ எல்லாம் கட்டி இதெல்லாம் ஃபஸ்ட் டைமாக போட்டிருக்கேன். அதுவும் அம்மனுக்காக போட்டிருக்கிறது எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன சமைச்சிருக்கேன் படைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாமா? சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து நிறைய எதுவும் பொரியல் அந்த மாதிரி நிறைய செய்ய முடியறதில்ல. ஏன்னா செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுவும் ஈவினிங் டைம் படைக்கும்போது குண்டி கண்டிப்பாக வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் எது தேவையோ அதை மட்டும் நான் வந்து படைக்கலான்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் கேசரி, வடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மாவிளக்கு. ஏன்னா அம்மனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மாவள மாவிளக்கில் தான் வந்து விளக்கு ஏற்றணும். அதுவுமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இது எல்லாமே ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாமி இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா மாவிளக்கு. மாவிளக்கில் வந்து நெய் போட்டு வந்து விளக்கு ஏற்றணும். அம்மனுக்கு வந்து புடவை வச்சு புடவை, ஜாக்கெட்டு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு இப்படி எல்லாமே வச்சு சூப்பராக வந்து சாமியும் ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி பூஜை ரூமை ரெடி பண்ணி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து சாமி கும்பிட வேண்டியது தான், பூஜை பண்ணிடலாம். எல்லா சாமிங்களும் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லா அஷ்டலக்ஷ்மியும் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டோம். இன்றைக்கி வந்து ஏன் அவர் காலில் விழுந்து சா ஆசீர்வாதம் வாங்குறேன்னா, இன்றைக்கி வந்து வரலக்ஷ்மி நோன்பு அப்படிங்கிறதால வந்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். அவர் கையால் பொட்டும் வச்சு விட சொன்னேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பண்ணுறேன்னு சொல்லலாம். ஏன் இதெல்லாம் அப்படின்னு கேட்பார். என்னென்னா இதெல்லாம் வந்து புதுசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு நாள் அப்படின்றத தாண்டி உண்மையாகவே வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நடுவில் வந்து எந்த வந்து ஒரு சக்தியும் பிரிக்க முடியாத சக்தி அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து அன்பு மட்டும்தான்.
ஆ லேக்கா உனக்கு
ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வந்து அன்பு வச்சுருந்தாலே உண்மையாகவே வந்து அவங்க ரெண்டு பேருடைய லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். இங்கே.
அப்படி தான் வந்து நான் யோசிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.